உங்களால் நான், உங்களுக்காகவே நான்.
இந்த அரசு யாருக்கு அஞ்ச போற அரசு அல்ல.
மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட இயக்கம், மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்த தலைவியை கொண்ட ஒரு இயக்கம். எனக்கு பின்னாலும்
ஆரணி நாடாளுமன்ற தொகுதியின் அதிமுக வேட்பாளர் G.V.கஜேந்திரன் அவர்களை ஆதரித்து எம்எல்ஏ சேவூர் எஸ். ராமச்சந்திரன் அவர்களின் தலைமையில் அதிமுகவினர்கள் கண்ணமங்கலம் பெரிய மசூதியில் பிரச்சாரம் செய்தனர்.
ஆரணி நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் எம்ஜிஆர் கண்டெடுத்த வெற்றி சின்னமான இரட்டை இலை சின்னத்தில் களம் காணும் அண்ணன் திரு G.V.கஜேந்திரன் அவர்களுக்காக மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் கழக அமைப்பு செயலாளர் ஆரணி சட்டமன்ற உறுப்பினர் திருமிகு சேவூர் எஸ். ராமச்சந்திரன் அவர்கள் கண்ணமங்கலம் பழைய பஜார் வீதியில் உள்ள பெரிய மசூதியில் முஸ்லிம் சகோதரர்கள் இடையே வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். உடன் நமது ஒன்றிய கழக செயலாளர் கொளத்தூர் B.திருமால், ஆரணி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் E.ஜெயபிரகாஷ், கண்ணமங்கலம் பேரூர் கழக செயலாளர் M.பாண்டியன், வேலூர் மண்டல IT wing பொருளாளர் வேலப்பாடி S.P. Saravanan, மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் A.G. Anand, ஆரணி நகர மாணவர் அணி செயலாளர் பிஸ்கட் K.குமரன், கண்ணமங்கலம் பேரூர் கழக பொருளாளர் சிந்தியா ஏ. செல்வம், மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் KD Kumar, ஒன்றிய கழக துணை செயலாளர் சகுந்தலா ஏழுமலை, மாவட்ட பிரதிநிதி அழகு சேனை மார்கபந்து, ஒன்றிய விவசாய பிரிவு செயலாளர் சேகர் ரெட்டியார், ஒன்றிய சிறுபான்மையர் பிரிவு செயலாளர் உஷேன் பாஷா, ஒன்றிய அம்மா பேரவை இணை செயலாளர் Andipalayam Panchaksharam, IT wing Vinod, IT wing Jayachandran, IT wing Manimaran மற்றும் கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர். அன்புடன் உங்கள் மளிகை V.ஏழுமலை, தேவகி ஸ்டோர் மற்றும் பூஜை பொருட்கள். முன்னாள் எம்ஜிஆர் இளைஞரணி நகர செயலாளர், வட்ட செயலாளர், கண்ணமங்கலம்.
மக்களுக்கான பல நல்ல திட்டம், மாணவர்க்காக உயர்தர கல்வி, கனவுகளுக்கான இலவச பள்ளி, அம்மா உணவக போக்கிடும் பசி. இது மக்களுக்கான ஆட்சி, இது மக்களை நடத்தும் ஆட்சி. தாய் நாட்டில் சிந்தும் ரத்தம் என்றும் வீணாகாது, தானாக வந்த கூட்டம் என்றும் வீழாது. துரோகங்கள் செய்தோரெல்லாம் நாடாள முடியாது. பாவங்கள் இல்லா கைகள் என்றும் தோற்காது. மண்ணில் வீழும் புது மழை தேசத்தையே நினை, நேசம் உந்தன் துணை, அன்பை மட்டும் விதை. எடப்பாடியாரே எடப்பாடியாரே, மக்கள் நெஞ்சில் வாழும் முதல்வரே. எடப்பாடியாரே எடப்பாடியாரே, தமிழருக்காக வாழும் தலைவரே. எடப்பாடியாரே எடப்பாடியாரே, மக்கள் நெஞ்சில் வாழும் முதல்வரே. எடப்பாடியாரே எடப்பாடியாரே, தமிழருக்காக வாழும் தலைவரே. ஜாதிகள் இல்லை, மதங்களும் இல்லை, அழிந்திடுமே இனி கயவரின் தொல்லை. துன்பமும் இல்லை, துயரமும் இல்லை, கடைபிடித்திடுவோம் நீதியின் சொல்லை. இது மக்களுக்கான ஆட்சி, இது மக்களை நடத்தும் ஆட்சி. எடப்பாடி ஐயா என்றும் எளிமையின் அடையாளம், பண்பாலே வெற்றி கோடி கட்டும் ராஜாங்கம். தர்மமே வெல்லும் இங்கு தழை தோங்கும் விவசாயம், அம்மாவின் குறிக்கோளை கொண்ட அரசாங்கம். மண்ணில் வீழும் புது மழை தேசத்தையே நினை, நேசம் உந்தன் துணை, அன்பை மட்டும் விதை. எடப்பாடியாரே எடப்பாடியாரே, மக்கள் நெஞ்சில் வாழும் முதல்வரே. எடப்பாடியாரே எடப்பாடியாரே, தமிழருக்காக வாழும் தலைவரே. எடப்பாடியாரே எடப்பாடியாரே, மக்கள் நெஞ்சில் வாழும் முதல்வரே. எடப்பாடியாரே எடப்பாடியாரே, தமிழருக்காக வாழும்
உங்களால் நான், உங்களுக்காகவே நான்.
இந்த அரசு யாருக்கு அஞ்ச போற அரசு அல்ல.
மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட இயக்கம், மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்த தலைவியை கொண்ட ஒரு இயக்கம். எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும்.
அறிஞர் அண்ணா வாழ்த்தி போற்றும்படி புரட்சி தலைவர் எடுத்த முதற்படி, மக்கள் செல்வி வகுத்த வழிபடி, தமிழின ரத்தம் என்றும் வெல்லும்படி, மாற்றத்தை மண்ணில் விதைக்க வந்தபடி, விவசாய சுமைகள் மொத்தம் தள்ளுபடி செய்த எங்கள் முதல்வரே எடப்பாடி யாரே, எடப்பாடி யாரே, மக்கள் நெஞ்சில் வாழும் முதல்வரே எடப்பாடி யாரே, எடப்பாடி யாரே, தமிழருக்காக வாழும் தலைவரே எடப்பாடி யாரே, எடப்பாடி யாரே, மக்கள் நெஞ்சில் வாழும் முதல்வரே எடப்பாடி யாரே, எடப்பாடி யாரே, தமிழருக்காக வாழும் தலைவரே. மக்களுக்கான பல நல்ல திட்டம், மாணவர்க்காக உயர்தர கல்வி, கனவுகளுக்கான இலவச பள்ளி, அம்மா உணவக போக்கிடும் பசி, இது மக்களுக்கான ஆட்சி, இது மக்களை நடத்தும் ஆட்சி.
தாய் நாட்டில் சிந்தும் ரத்தம் என்றும் வீழாது, தானாக வந்த கூட்டம் என்றும் வீழாது. துரோகங்கள் செய்தோரெல்லாம் நாடாள முடியாது, பாவங்கள் இல்லா கைகள் என்றும் தோற்காது. மண்ணில் வீழும் புது மழை தேசத்தையே நினை, நேசம் உந்தன் துணை, அன்பை மட்டும் விதை. எடப்பாடியாரே எடப்பாடியாரே, மக்கள் நெஞ்சில் வாழும் முதல்வரே. எடப்பாடியாரே எடப்பாடியாரே, தமிழருக்காக வாழும் தலைவரே. எடப்பாடியாரே எடப்பாடியாரே, மக்கள் நெஞ்சில் வாழும் முதல்வரே. எடப்பாடியாரே எடப்பாடியாரே, தமிழருக்காக வாழும் தலைவரே. ஜாதிகள் இல்லை, மதங்களும் இல்லை, அழிந்திடுமே இனி கயவரின் தொல்லை. துன்பமும் இல்லை, துயரமும் இல்லை, கடைபிடித்திடுவோம் நீதியின் சொல்லை. இது மக்களுக்கான ஆட்சி, இது மக்களை நடத்தும் ஆட்சி. எடப்பாடி ஐயா என்றும் எளிமையின் அடையாளம், பண்பாலே வெற்றி கோடி கட்டும் ராஜாங்கம். தர்மமே வெல்லும் இங்கு தழை தோங்கும் விவசாயம், அம்மாவின் குறிக்கோளை கொண்ட அரசாங்கம். மண்ணில் வீழும் புது மழை தேசத்தையே நினை, நேசம் உந்தன் துணை, அன்பை மட்டும் விதை. எடப்பாடியாரே எடப்பாடியாரே, மக்கள் நெஞ்சில் வாழும் முதல்வர்.